ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். கடவுளிலே கை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம். நல்ல மனசாட்சியே தேவன் அரசாட்சியாம், அங்கு ஒரு போதும் மறையாது அவன் காட்சியாம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம். பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி. பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, என்றும் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி. இந்த வழியொன்றுதான் எங்கள் வழி என்று நாம் நேர்மை ஒரு நாளும் தவறாமல் நடை போடுவோம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவனென்று போற்றுவோம்.
இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்றும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார். இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்றும் வாழும் கொள்கை தீபம் ஏற்றினார். அந்த ஒளி காணலாம், சொன்ன வழி போகலாம், நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
இந்த ஜாதி ஒன்று தான் எங்களை கொல்லுதுங்க. என்ன குர்ரம் பைக்கு வச்ச அப்படிம்பாங்க. போட்டிருக்கிற செருப்பு குதிரை, குதிரை மேலே வர்றாருன்னு சொல்லுவாங்க.
இது திராவிட மண் என்று மார்த்தட்டிக் கொள்ளும் தமிழ்நாட்டில்தான் இன்றும் பட்டியலின மக்கள் செருப்பு அணியாமல் ஊர் வீதிகளில் நடக்க வேண்டும் என்கிற கட்டுப்பாடு நடைமுறையாகவும் எழுதப்படாத சட்டமாகவும் இருந்து வருகிறது. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையை அடுத்த கொண்டவநாயக்கன்பட்டி கிராமத்தில்தான் ஆதிக்க சாதியினர் வீதியில் பட்டியலின மக்கள் செருப்பு அணியாமல் நடக்கின்றனர்.
ஜாதி மட்டும்தாங்க, வேற ஒன்றும் இல்லை. வறுமை ஜாதி ரெண்டும் தான் அவங்களுக்கு. டவுன் ஒட்டி இருக்கிற 5 கிலோமீட்டர் இருக்கிற ஊர்லேயே எங்கள் ஊரில் இப்படி இருக்குங்க.
அருந்ததியர் குடியிருப்பைச் சேர்ந்த முருகானந்தம் உடுமலைப்பேட்டையில் கொத்தனாராக வேலை செய்கிறார். 2023ஆம் ஆண்டு டிசம்பரில் குடும்ப நிலப்பிரச்சினை குறித்து நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது தன் பக்க நியாயத்தை பேசியதால் ஊர் தலைவர் சக்திவேல் நாயக்கர் என்பவரால் முருகானந்தம் சாதி இழிச்சொற்களால் அவமதிக்கப்பட்டு தாக்கப்பட்டார்.
அப்போ உடனே இவர் திடீர்னு நாய்க்கர் வந்து என்ன, ஏன்டா சக்கிலி தாயலி செலவு பண்ணிவிட்டு நீ எங்களை காசு கொடுன்னு கேட்பேன், அவன் காசு அவுக்கணுமாடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே குரலி பிடிச்சிட்டாருங்க. வந்து அது குரலி பிடிச்சிட்டு இங்கே ஒரு அப்பா பிட்டாருங்க. அரைஞ்சதை குரலி பிடிச்சி நசுக்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டு அவர் கையை பிடிச்சி இழுத்து தள்ளுன்னு கீழே போய் விழுந்துட்டாருங்க. அதனால் இவர் நான் கை வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அவர் கோவம் அதிகரிச்சுங்க. இவர் என்ன பண்ணிட்டாருங்க, உடனே நான் கை அவரை பிடிச்சி தூக்கி வீசிட்டான்னு கோவத்தில் போய் பையனை கூப்பிட்டு வந்துட்டாருங்க. கட்டையை எதோன்னு எடுத்துகிட்டு பைப் துண்டுங்க இந்த மாதிரி இதுகெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க நீ அடிக்கிறது.
இப்படி அடிச்சு போட்டாங்களே நம்ம கேட்கணுன்ட்டு யாருமே பேசலைங்க. ஐயோ அவங்க அடித்தாதான் வாங்கினேன், என்ன 2 அடி அடித்ததுனால என்ன ஆயிரும், அவர் போய் திருப்பி நீ கை வைக்கலாமா, அதைத்தான் கேட்குறாங்களே தவிர அடித்தது தப்புன்னு யாருமே சொல்லலைங்க. அப்புறம் நம்ம யாருக்கிட்ட நம்ம இதை சொல்ல முடியும்?
உடுமலை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முருகானந்தத்திற்கு பல சமூக அமைப்புகள் ஆதரவு அளித்ததால் இச்சம்பவம் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்காக பதியப்பட்டது. இன்றும் முருகானந்தத்திற்கு துணையாக தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் கனகராஜ் இந்த வழக்கை முன்னெடுத்து நடத்தி வருகிறார்.
முருகானந்தத்தினுடைய பிரச்சனை வந்து நம்ம அங்கே பொதுவாக காவல்துறை தரப்பில் பார்த்தோம்னா அது இட பிரச்சனை அல்லது அவர் தனிநபர் பிரச்சனை அப்படிங்கிறது இது மட்டும்தான் பார்த்தாங்க. ஆனால் அந்த தனிநபர் மட்டுமே பிரச்சனை இல்லை, அங்கே சமூகம் தான் பிரச்சனை.
முருகானந்தத்தின் நிலப்பிரச்சனையை விசாரிக்கும் போது அந்த கிராமத்தில் நடைபெற்ற பல அதிர்ச்சியூட்டும் சாதி அடிப்படையிலான வன்முறைகள் வெளிச்சத்திற்கு வந்தன.
ஊருக்குள்ளே வந்து செருப்பு போட்டு போக முடியாதுங்க. டீ கடையில் போய் டீ சாப்பிட முடியாது. தேங்காய் இது இருக்கு பாருங்க, அதுக்கு எடுத்தால் டீ சாப்பிட்ணும். பைக்குனால அவங்கள பார்த்தா இறங்கி நின்றுக்கணும். அவங்க போன முன்னாடி தான் நம்ம பைக் எடுத்துகிட்டு போகணும். ஊருக்குள்ளே காட்டுக்குள்ளே வேலைகளுக்கு வந்தாலும் அவங்க கொஞ்சம் இதாக தான் இருக்கணுங்க. எங்கள் ஆளுக்குன்னு தெரிஞ்சாலும் தள்ளி தான் இது பண்ண ஒன்று. கோயிலுக்குள்ளே போய் கும்பிட முடியாதுங்க. கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்துருச்சுங்க கோயில். ஆனாலும் விட மாட்டாங்க. வெளியே தான் நின்று கும்பிடணுங்க. உள்ளே போக மாட்டாங்க. போனோம்னா சைக்கிள் இந்த வேட்டி அவுத்து விடக்கூடாதுங்க. ஃபுல்கை சர்ட்டு போட்டு போகக்கூடாதுங்க. வெள்ளையும் சொல்லையுமா இருக்கக்கூடாது. டீசெண்டாக இருந்தோம்னாலே அவங்களுக்கு பிடிக்காதுங்க.
சாமி வந்து எல்லாத்துக்கும் பொதுவானதுங்க. அதில் வந்து தள்ளி வேறு ஜாதி வேறு நீங்கள் மேலேன்னு சொன்னால் அது சாமி அப்படி சொல்ல சொல்லுதுங்களா? மனுஷன் தானே பண்ணுற வேலை. இப்போ நம்மளையாட்ட பாருங்க, இதே ஊர்லேயும் மெட்ராஸில் போய் வேலை பார்த்தாங்க இருக்கிறாங்க. அவங்களே ஜாதினாலும் அவ்வளோ தீவிரமாக ஒரு கொடூரமாக பார்ப்பாங்க அந்த பசங்களை. இதுக்கு அவங்க 1 லட்சம் மாதம் 1 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க.
ஐயோ நம்ம கவுண்டரு காலையில் போனால் அங்கே போனால் தான் 10 ரூபா கிடைக்கும், நம்ம நாய்க்கர்கிட்ட போனால் தான் காலையில் 10 ரூபா கிடைக்கும், அங்கே போகலைன்னா குழு கட்ட முடியாது, சோத்துக்கு வாங்க முடியாதுன்ட்டு இப்படி நம்பிக்கை பேரில் தான் எல்லாம் போயிட்டுருக்குறாங்க.
இவங்கெல்லாம் பெருசுங்கெல்லாம் சொல்லி சொல்லி என்னையவே எங்கள் வீட்டில் அப்படித்தான் சொல்லி வளர்த்துனாங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது, போகக்கூடாது, அங்கே போய் நிற்கக்கூடாது, அவங்க தண்ணி ஏதோ வேணும்னாலும் நம்ம கேட்டு இந்த படம் தள்ளி நின்று தான் ஊற்ற சொல்லி இப்படி தான் குடிப்போம். கையில் தான் இப்படி ஊற்றி சொல்லி குடிப்பாங்க. அப்படித்தான் இருந்தாங்க நாங்களே சின்ன வயசுலேயே இல்லை.
இந்த 77 ஆண்டு காலத்துலேயும் இப்படி இந்தியாவில் செப்பல் போட்டு நடக்க முடியலையா, எந்த நாட்டில் வாழ்கிறோம், சுதந்திர இந்தியா தானா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்கு எனக்குள்ளேயே ஏற்பட்டுச்சு.
கனகராஜின் தொடர் முயற்சியால் இந்த கிராமத்தின் தீண்டாமை பிரச்சினை தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக பட்டியலின மக்கள் பொதுப்பாதையில் செருப்பு அணிந்து நடந்து ராஜகாளியம்மன் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தினார்கள். இந்த நிகழ்வு பல தேசிய செய்திகளில் வெளியானதன் விளைவாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் இயக்குநர் ரவிவர்மன் தலையிட்டு முருகானந்தத்தை சந்தித்து கிராமத்தில் ஆய்வு செய்து பிரச்சினை தீர்க்கப்பட்டதாக தெரிவித்தார்.
ஆனால் அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து அந்த கோயிலுக்கு தலித்துகள் உள்ளே வந்ததுனால ஒரு தீட்டுப்பட்டுருச்சுன்னு சொல்லி ஒரு பூஜை நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமும் இப்போ வரைக்கும் தலித்துகள் சுயமாக அந்த வீதி வழியாக போகிறக்கண்டா இல்லாத நிலைமை தான் இப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம கவலையோடு பார்க்க வேண்டியது இருக்குது.
சட்ட ரீதியாக எந்தவித தடையும் இல்லை என்றாலும் நிலமற்ற பட்டியலின மக்கள் பொருளாதார ரீதியாக ஊரில் இருக்கும் ஆதிக்க சாதியினரை நம்பியிருப்பதால் சாதி அடிப்படையிலான வன்முறைகள் கிராமங்களில் இன்றும் தொடர்கின்றன என ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் இதற்கு விதிவிலக்காக முருகானந்தம் தனது சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறார்.
இப்போ எங்கள் கீழ் ஜாதிக்காரங்கிறனால தான் அவர் தைரியமாக வந்து சொல்லி அடிக்கிறாரு. அவங்க அவங்க கேஸ்டில் இருக்கிறாங்க, அந்த பிரச்சனை சொத்து பிரச்சனை எல்லாமே இருக்குங்க. அவர் கீழ் ஜாதிக்காரங்கிற ஒரு எண்ணம் தாங்க. நம்மளுக்கு தெரியாது, அறிவு இல்லை, நம்ம சொன்னால் கேட்பான், நம்ம சொன்னால் கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் தானுங்க அவருக்கு.
இப்போ எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ரத்தம் தான், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இதுதான் இருக்குங்க. ஆனால் நம்ம இந்த ஜாதியில் பிறந்ததுனால தான் நம்மளைய கீழ் ஜாதிக்காரர் கீழ் ஜாதிக்காரன்னு பேசுகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கொஞ்சம் வேதனை இருக்குல்லங்க.
ஏன் எதுக்கு நம்மளும் பாடுபடுறோம், சாப்பிட்றோம், நம்மளை கீழே உட்கார வச்சா அவங்க மேலே உட்காந்து சாப்பிட்டு எத்தனையோ வெறிகளாக இருக்குதுங்க. வெளிப்படுத்த முடியலைங்க. எப்படி வெளிப்படுத்த முடியும்? லட்சம் பேரில் ஒரு 10 பேர் எப்படி வெளிப்படுத்த முடியுங்க?
எந்த அரசாங்கமும் வந்து தலித் மக்களுக்கான அரசாங்கமாக இல்லை, ஓட் பேங்க் அதற்காக மட்டும்தான் பட்டியலின மக்களை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத கண்கூடா தெரியுது. அதாவது 1% அளவுக்கும் கூட இங்கே இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்களுக்கு சுயமான நிலம்ங்கிறதே கிடையாது. இந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு அப்படிங்கிற கோரிக்கை வந்ததுக்கு அப்புறம் மட்டுமே முதல் தலைமுறை பட்டதாரிகள் உருவாகியிருக்காங்க. அது படிப்பில் மட்டுமே. இன்னும் பொருளாதாரத்தில் அவங்க இன்னும் பின்தங்கி தான் இருக்காங்க.
இப்போ நாங்கள் வாங்க போங்கங்கிற மரியாதை கொடுத்துட்ருக்குறோம். ஆனால் அவங்க வந்து அவங்க பசங்களுக்கு வந்து இப்போ நான் ஒரு கீழ் ஜாதிக்காரன் அவனை இப்படித்தான் நம்ம நடத்தணும்னு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க போல் இருக்குதுங்க. இவர் அவங்க அப்பா அடித்தார், அதுக்கப்புறம் இவர் வந்து அடித்தாருங்க. இவர் வந்து பையனை கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து பையனை கூப்பிட்டு வந்து அடிச்சிட்டாருங்க.
ஜாதிங்கிறது இல்லாமல் இருக்கணுங்கிறது தான் எங்களோட இது. அப்படி தான் நாங்கள் சொல்கிறதுங்க. அதைத்தான் நம்ம பின்படுத்தணுமே தவிர மற்றவங்களாட்டம் கீழ் ஜாதி மேல் ஜாதி அவன் பெருசு இவன் பெருசுன்னு பேசக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் நினைக்கிறதுங்க.
எங்கள் ஆசை எல்லாம் சரிசமமாக இருக்கணுங்க. வாய்ப்பு இருக்குங்களா சார்? முடியுங்களா?
அன்புடன் வணக்கம். தமிழக மக்களுக்கும் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழக நிறுவனர், கழக பொதுச் செயலாளர் BSNL ஆர் ராஜா, இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கோடான கோடி ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளுக்கும் தமிழர்களுக்கு மக்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, நாம் சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட 75 ஆண்டு காலம் ஆகின்றது. இந்த 75 ஆண்டு காலத்தில் இன்னும் கொத்தடிமைகள் நம் தமிழ்நாட்டில் நிலவுகின்றது. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அடுத்து கொண்டவநாயக்கம்பட்டியில் ஒரு கிராமத்தில் பட்டியலின மக்களை மிகவும் கொடுமைப்படுத்தி உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்ற ஒரு பாகுபாடை இன்று வரை நடைமுறைக்கு கொண்டு வருகிறார்கள். ஆளுகின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழகம், நாங்கள் சமத்துவ நீதி சமசீர், நாங்கள் சமூகத்துக்கு சுயமரியாதை கொடுப்பவர்கள், பட்டியலின மக்களுக்கு நாங்கள் உடனடியாக அவர்கள் வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பவர்கள் என்று அவர்கள் முழக்கங்கள் இடுகின்றார்கள். அந்த காணொளி இந்த காணொளி மூலமும் நான் மக்களுக்கும் நான் சமர்ப்பிக்கின்றேன். 75 ஆண்டு காலம் ஆகின்றது. இன்றும் தொட்டால் தீட்டு பட்டால் தோஷம், நாங்கள் தொட்டால் பாவம் வந்து சேரும் என்ற ஒரு சித்தாந்த ஒரு வார்த்தையை அந்த உயர்ந்த வகுப்பை சார்ந்தவன் என்று சொல்லப்படுகிறார்களே, அது மாபெரும் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் கண்டனத்துக்குரியதாக நான் கருதுகிறேன். யாரும் உயர்ந்தவர் அல்ல, யாரும் தாழ்ந்தவர் அல்ல. நம் தாயின் வயிற்றிலிருந்து நாம் பிறக்கின்ற பொழுது நமக்கு இருக்கின்ற உதிரம் சிகப்பு தான். அது ஒன்றே கருப்பாக மாறல. அது உயர்ந்த ஜாதியோ தாழ்ந்த ஜாதின்னு கிடையாது. ஆனால் இன்று திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் ஆட்சியில் நாங்கள் மக்களுக்கு நல்லதை செய்கிறோம் என்று சொல்லப்படுகிறார்கள் அல்லவா? திருப்பூர் மாவட்டம் எந்த சட்டமன்றம் என்று அதை மாண்புமிகு தமிழக முதல்வர் கண்காணிக்கப்பட வேண்டும். இது கொத்தடிமை. நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாங்கள் கொள்கைக்கு நாங்கள் மக்களுக்கு எதிராக இருப்பவர்கள் அல்ல என்று பறைசாற்றப்படுகிறீர்கள் அல்லவா? ஆனால் அங்கே ஆளுகின்ற அரசு நுழைய முடியாத இடத்தில் ஒரு சமூக ஆர்வலர் போயிருக்கின்றார். அவர் பெயர் கனகராஜ். அந்த மக்களை சந்தித்திருக்கிறார். பல சமூக ஆர்வலர்களை அழைத்து வந்திருக்கின்றார். அழைத்து வந்த அந்த மக்களிடத்தில் போய் அணுகியிருக்கின்றார். அங்கே முருகானந்தம் என்பவர் பாதிக்கப்படுகிறார். அதாகப்பட்டது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சொல்லப்படுகிறார்கள் அல்லவா? ஜாதியில் ஒரே ஜாதி மனித ஜாதிதான். அன்றே பாடினார் மகாகவி பாரதியார், ஜாதிகள் இல்லையடி பாப்பா உயர் தாட்சி சொல்லல் பாவம் நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையோர் மேலோர். அதை படித்திருந்தும் இன்னும் இந்த மனிதர்கள் மாறவில்லை என்றால் அவர்களை என்னவென்று சொல்வது? அங்கிருக்கிற காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது? இது அரசுக்கு தெரியாதா? அங்கே சட்டமன்ற உறுப்பினர் யாராக இருக்கின்றார்? அவர் ஜாதியை பார்த்து ஓட்டு வாங்கி அங்கே ஜெயித்து விட்டு அந்த மக்களை கொத்தடிமை செய்யப்படுகிறார். இது மன்னிக்க முடியாத குற்றம். ஒருவர் ஜாதியை பற்றி பேசினாலுமே அது மாபெரும் தவறு, அது குற்றச் செயல்.
முன்னோர்கள் இந்த ஜாதி இந்த ஜாதின்னு சொன்னாங்க, அது முடிஞ்சு போச்சு. ஆனால் அதை வைத்து ஒரு வியாபாரமாகவோ அதை ஒரு வாழ்க்கையில் முன்னோட்டமாகவோ எடுத்து கொள்ளக்கூடாது. எல்லோரும் ஓர் குலம், ஓர் குல மக்கள். பேரறிஞர் அண்ணா சொன்னது, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். நாம் அனைவரும் மனிதர்கள், நாம் வேறுபட்ட மனிதர்கள் அல்ல. ஆனால் இந்த ஆளுகின்ற அரசுக்கு தெரியாமல் இருந்திருக்காது, இருக்கும். ஏனால் திருப்பூர் மாவட்டம் முக்கியமான ஒரு மாவட்டம். அங்கே பல உற்பத்தி திறன்லாம் நடக்கின்றது. அப்போ அங்கே உள்ள மக்களை இப்படி தான் கொத்தடிமை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? அந்த சமூக ஆர்வலர்களை போய் கண்டித்து அந்த ஊரில் கொண்டவநாயக்கம்பட்டியில் இந்த 75 ஆண்டு காலமாக ஒரு மனிதன் காலில் செருப்பு அணியக்கூடாது என்று அந்த உயர்ந்த ஜாதி சொல்லக்கூடிய அவருக்கு என்ன உரிமை உண்டு? இது சட்ட விரோதம் அல்லவா? சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடு அல்லவா? அங்கே இருக்கிற காவல்துறை அவர்களுக்கு தெரியாதா? இது என்ன கொடுமை? கொடுமையிலும் கொடுமை, மாபெரும் கொடுமை. ஒரு மனிதன் தன் காலில் செருப்பு அணியக்கூடாது என்பது சொல்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இது ஜனநாயக நாடு, சர்வாதிகார நாடு அல்ல. அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் இதை கடுமையாக கண்டிக்கின்றது. என் அன்பு சகோதரர் மாநில துணைத் தலைவர் அவர்களை நேரடியாக கண்டறிந்து ஆய்வு சொல்ல அனுப்பப் போகிறேன். அவருக்கு இப்பொழுது உடல்நலம் சரியில்லை. ஒரு வாரம் கழித்து அங்கே சென்று அங்கே என்ன ஏது என்று விசாரித்து அந்த மக்களிடம் குறைகளை கேட்டு அங்கே அவர்களிடத்தில் வீடியோவை எடுத்து அதன் பிறகு அந்த மக்களை நான் சந்திக்கப் போகிறேன். இது மாபெரும் குற்றச்செயல், மன்னிக்க முடியாத குற்றம். அது மட்டுமல்ல, தெய்வம் எல்லோருக்கும் பொதுவானவர். ஆனால் அந்த தெய்வத்தை அங்கே பார்க்கக்கூடாது என்று அந்த உயர்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகிற அவங்கன்னா வானத்திலிருந்து வந்துட்டாங்களா? அவங்க கீழே இருக்கிறவங்கன்னா தீண்டத்தகாதவங்களா? அதை போன்ற ஒரு கொடுமையை அந்த கோயிலுக்கு கூட போகக்கூடாது. இவர்கள் உயர்ந்த ஜாதி வந்தாக்கா அவங்க வந்து வேட்டி வந்து தூக்கி கட்டக்கூடாதான், அவங்க போன பிறகு தான் இவங்க போகணுமா? இது என்ன கொடுமை இது? இந்திய நாட்டில் சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டு காலம், அதுவும் தமிழ் மண்ணில் பகுத்தறிவு பகுத்தறிவு என்று சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களே, இந்த இடத்தில் பகுத்தறிவாதம் எங்கே சென்றது? ஏன் இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரிந்திருக்கும்? கண்டிப்பாக தெரிந்திருக்கும். அங்கே யார் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள் எனக்கு தெரியாது. ஆனால் இது தமிழக அரசுக்கு முழுமையாக தெரியும். இது மாபெரும் தவறு. அந்த சமூக ஆர்வலர் அங்கே சென்று அவர்களுக்கு உரிமைகளை பெற்று கொடுத்தும் ஒரு 10 நாள் கூட கிடையாதாம். மீண்டும் பழையபடியே அவங்க ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இது என்ன கொடுமை இது? இங்கே திராவிட மாடல்ன்றாங்க, திராவிட ஆட்சின்றாங்க, சமூக நீதி காப்புன்றாங்க, சமசீரை காப்புன்றாங்க, நாங்கள் வந்து பகுத்தறிவாளர் என்று சொல்கிறாங்க. இவை அனைத்தும் சொல்லக்கூடியது தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அடுத்து உள்ள நாயக்கம்பட்டி கிராமத்தில் இப்படி ஒரு கொடுமை நடக்கின்றதென்றால் இது அரசுக்கு தெரியாமல் இருந்திருக்காது, தெரிந்திருக்கும். அவர்களுக்கு ஓட்டு தான் தேவை. பட்டியலின மக்கள் குறைவானவர்கள். ஏன் அன்பு சகோதரர் தொல் திருமாவளவன் அவர் மார்த்தட்டி பேசுகின்றாரே, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அவர் இருக்கின்றார் தோழமையாக. அவருக்கு தெரியாதா? அவருடைய இயக்கம் அந்த திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை நாயக்கம்பட்டி கிராமத்தில் அவங்களுடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் கிடையாதா? இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்குள் ஒரு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று மேலுக்கு தான் பேசுறதெல்லாம். இது எவ்வளோ பெரிய கொடுமை இது, தவறல்ல? யாரோ தேச துரோகின்னு குற்றவாளியை நிரூபிக்கிறீங்களே, இவர்கள் அந்த குற்றத்தை செய்பவர்கள், அவர்கள் தேச துரோகிகள். ஒரு மனித இனத்தை பாகுபாடு பிரித்து இவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்று சொல்ல, யார் உயர்ந்தவன் என்று சொல்லப்பட அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும். அனைவரும் நம் சகோதரர்கள், நாம் ஒரு தாய் மக்கள், நாம் அனைவரும் தோழர்கள், நாம் அனைவரும் நண்பர்கள், நாம் அனைவரும் தமிழ் மண்ணை சார்ந்தவர்கள். இதை மறந்துவிடக்கூடாது. இதுபோன்ற கொடுமைகள் நடப்பதனால் நாட்டு மக்களுக்கு எப்படி நீங்கள் நன்மை செய்வீர்கள்? அந்த சட்டமன்ற உறுப்பினர் தூங்கி கொண்டிருக்கிறாரா? இல்லை அந்த ஜாதியினுடைய உச்சாணி கொம்பில் இருக்கும் அவர்களுக்கு அவர் கையாளாக இருக்கின்றாரா? அந்த சட்டமன்ற உறுப்பினர் அவர் சட்டமன்ற உறுப்பினருக்கு தகுதியானவரா? கிடையவே கிடையாது. எந்த மக்களுக்கு அவர் துரோகம் செய்தாலும் அவர் துரோகி. தயவு கூர்ந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை பணிவன்புடன் கோருகிறேன். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அடுத்து நாயக்கன்பட்டி கிராமத்தில் உடனடியாக நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். இன்னும் இது போன்ற கொடுமைகள் தமிழகத்தில் நிறைய இருக்கு. அதையெல்லாம் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் கண்டறியும், அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நாங்கள் ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். எம்மதமே சம்மதம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், பேரறிஞர் அண்ணாவின் கொள்கை. அந்த கொள்கை தான் தங்கத் தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வந்தார். அந்த தலைவனுடைய எளிய தொண்டன் BSNL ஆர் ராஜா என் வாழ்நாள் முழுவதும் சமநிலையாக சமத்துவமாக ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அண்ணாவின் பொன்மொழியும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொள்கையை கடைபிடித்து மக்களுக்கு சமசீராக அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் நடத்தும். எங்கு தவறு நடந்தாலும் அந்த இடத்தில் அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் கண்டறிந்து அவர்களிடம் குறைகளை கேட்டு அவர்களுக்கு தீர்வு காண்போம். இந்த பதிவை உங்களுக்கு நான் தமிழகம் முழுவதும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இதை சமர்ப்பிக்கிறேன். இதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனுடைய காணொலியை சிறு பகுதியை இந்த காணொலியை நான் இணைத்து வெளியிடுகிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதன் மீதும். அதே போன்று அந்த பாதிக்கப்பட்ட மகன், அந்த தாய் பாதிக்கப்பட்டதற்கு, அந்த மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டவருக்கும் இருவருக்கும் சமநீதியாக தண்டனை வழங்க வேண்டும். அப்படி வழங்கினால் அனைத்து துறையிலும் தவறு நடக்காது, செம்மையாக நடக்கும். இனிமேல் நாம் தவறு செய்யக்கூடாது என்ற எண்ணம் வரும். நீங்கள் சமநிலையாக பார்க்க வேண்டும் என்று சொல்லி பணிவன்புடன் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகம் விண்ணப்பித்துக் கொள்கிறது. வாழ்க அண்ணா நாமம், வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம்.